அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய பலவீனமான நேரங்களிலே தேவனுடைய சமூகத்துல அவருடைய சரீரத்துல கிறிஸ்துவின் வல்லமை தங்குகிறதை அவர் நல்ல உணர்ந்து பார்த்தார். அல்லேலூயா. ஒரு பக்கம் சுகம் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் அவருக்கு என்ன கிடைத்துக் கொண்டே இருந்தது? கிறிஸ்துவின் வல்லமை கிடைத்துக் கொண்டே இருந்தது. அல்லேலூயா. அப்போ தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு பலவீனம் வருகிற பொழுது நீங்கள் பலவீனங்களை கடிந்து ஜெபம் பண்ணணும், பலவீனங்களை அப்புறப்படுத்தி ஜெபம் பண்ணணும். பலவீனம் வேண்டாம் என்றுதான் நாம ஜெபம் பண்ணணும். ஆனால் அந்த பலவீனம் வருகிற பொழுது கிறிஸ்துவின் வல்லமை, கிறிஸ்துவின் பலன், கிறிஸ்துவின் கிருபையானது நமக்கு அதிகம் அதிகமாக பெறுகிறது. இதை கண்டுபிடிச்ச அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் பாருங்க, ஆகவே கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்குவதற்கு என் பலவீனங்களை நான் என்ன செய்கிறேன்? அதிகமாக மேன்மை பாராட்டுகிறேன்.